ரீசெண்டாக கூட Instagram-லாம் 10 மாடு வச்சிருந்தா 10 லட்சம் 20 லட்சம் சம்பாதிக்கலான்னு ரொம்ப ஆசை வார்த்தையெல்லாம் கூறுறாங்க. அவங்களுக்குலாம் என்ன ஐயா சொல்கிறீங்க?
எனக்கு தெரிஞ்ச வரைக்கும்.
நிறையா ஃபீல்டு இருக்குது. பட் ஆனால் நீங்கள் குறிப்பாக இந்த பால் பிஸ்னஸை சூஸ் பண்ணதுக்கு என்ன பிளானுங்க?
வணக்கம் பரத். முதல்ல வந்து வண்டி டெம்போ ஸ்டாண்டில் டிரைவராக போயிட்டு இருந்தேங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அப்போ ஒரு 2 மாடு வச்சுருந்தாரு. அப்புறம் அவருக்கு மறுபடியும் நான் ஒரு 2 மாடு வாங்கி கொடுத்தேன். அப்புறம் வண்டியில் வந்து வெளி வண்டி வந்து வாடகை ஜாஸ்தி கிடைக்காதனால நான் அப்படியே மறுபடியும் ஒரு 2 மாடை 4 மாடு அப்படியே ஜாஸ்தி பண்ணிகிட்டே போனோம். முழு நேர தொழிலாக இதில் இறங்கிட்டோம். நல்லா தான் போயிட்டு இருக்குது நான் வரைக்குமே, எந்த பிரச்சனையும் இல்லாமல். கிட்டத்தட்ட என்கிட்ட 10-15 மாடு பக்கமாக இருக்குங்க.
இப்போ காலையிலேருந்து ஈவினிங் வரைக்கும் உங்களுக்கு எந்த மாதிரி ஒர்க் ஷெட்யூல் இருக்குங்க?
காலையில் பார்த்தீங்கன்னா ஒரு 3:30 மணிக்கு எழுந்திரிச்சிருவேங்க. 3:30 மணிக்கு எழுந்திரிச்சோம்னா மாடுகளுக்கெல்லாம் தீவனம் போடுவோம். அதுக்கப்புறம் மாடுகளை பால் கறந்துட்டு எல்லாம் க்ளீன் பண்ணி விட்டு மறுபடியும் தண்ணி காமிச்சிட்டு மாடுகளை எல்லா மாடுக்கு கிட்டத்தட்ட ஒரு 9-10 மணிக்குள்ளே தண்ணி காமிச்சிருவோம். அதுக்கு மேலே நான் வந்து பால் எடுத்து வெளியே புளியம்பட்டிக்குள்ளே போய் சேல்ஸுக்கு போயிடுவேங்க. தீவனத்துக்கு போயிட்டு வருவோம். வெளியே ஏதோ ஒரு ஊரில் தட்டு பேசி வச்சிருப்போம், அதை போய் வெட்டிட்டு வந்துட்டு மறுபடியும் அதை அன்லோட் பண்ணிவிட்டு மறுபடியும் மாடுகளுக்கெல்லாம் தீவனம் பண்ணிவிட்டு தீவனமெல்லாம் ஃபுல் பண்ணி அதுக்கு வயிற்று நப்பிட்டு மறுபடியும் பால் ஒரு 4 மணி சுமார் பால் கறக்க ஆரம்பிச்சிருவோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பாலை கறந்துட்டு மறுபடியும் நான் சேல்ஸுக்கு புளியம்பட்டி ஒரு 4-5 மணிக்கு போயிடுவேங்க. போயிட்டு வந்தோம்னா வீட்டில் இருக்கிறவங்கள பார்த்தீங்கன்னா மித்த மாடுகள் தண்ணி காமிக்கிறது, சாலை கழுவி விடுறது, இந்த மாதிரி வேலையெல்லாம் பண்ணிடுவாங்க. கிட்டத்தட்ட நைட்டு ஒரு 10 மணி வரைக்கும் நமக்கு ஒர்க்கு. காலையில் 3:30 மணிலேருந்து நைட்டு 10 மணி வரைக்கும் வேலை இருந்தே இருக்குங்க. கொஞ்சம் கொஞ்சம் டைம் கிடைக்கும், அந்த டைம் ரெஸ்ட் எடுத்துக்குவோம்.
இப்போ டெய்லியும் மாட்டுக்கெல்லாம் எப்படி குளிப்பாட்டணுமா இல்லை எந்த மாதிரி பண்ணுவீங்க?
அது டெய்லி பார்த்தீங்கன்னா மாடு சாலை கழுவுறப்ப மாடுகளெல்லாம் குளிப்பாட்டிடுவாங்க. குளிப்பாட்டினா தான் நம்மளுக்கு மாடுல ஏதோ ஒரு புண்ணு ஏதோ இன்ஃபெக்ஷன் இருக்குதாங்கிறது நமக்கு தெரியும். மாடுல டெய்லி குளிப்பாட்டுறப்ப தான் மாடில் இருக்கிற பிரச்சனைகள் நம்மளுக்கு தெரியும், கண்டிஷன் இருக்கிறது அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியும். டெய்லி ஒரு டைம் காலைல ஒரு 12 to ஒரு 2 மணி நேரம் அதுக்கு வேலை சரியாக இருக்குங்க. அதுக்குன்னு ஆள் இருக்காங்க, பண்ணிடுவாங்க. மத்தியானம் டைம் இப்போ குளிப்பாட்டினா கொஞ்சம் நல்லா இருக்கும் மாடுகளுக்கு. இந்த வெயில் டைமில் பார்த்தீங்கன்னா மாடுகளுக்கு ஒரு 12 மணி சுமாருக்கு மேலே குளிப்பாட்டுறப்ப மாடுகளுக்கு கொஞ்சம் நல்லா இருக்குங்க வைங்களேன், பச்சை தண்ணியில் குளிப்பாட்டுறப்போ.
மாட்டு சாணம் எடுக்கிறதுக்கெல்லாம் நீங்கள் மிஷின் மாதிரி ஏதாவது வச்சுருக்கீங்களா இல்லை கையில்?
இல்லை, அது கையில் தாங்க. ஓரமாக தள்ளி விட்டுருவோம். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு, இது இருக்கிறத கீழே ஓரமாக தள்ளி விட்டு வண்டி ஒன்று இருக்குங்க, அதில் போட்டு எடுத்து வெளியே கொண்டு போய் லோடு பண்ணிடுவோம்.
இதில் கிடைக்கிற மாட்டு சாணம் எல்லாமே நீங்கள் எருவாக பயன்படுத்துகிறீங்களா?
நம்ம சொந்த பூமிக்கு எருவா போட்டுருவோங்க. யூரின் பார்த்தீங்கன்னா அது வந்து தண்ணியில் கலக்கி விட்டு தோட்டத்துக்கு போயிருங்க. இதில் எதுவுமே வந்து வேஸ்ட் பண்ணுறதில்ல.
ஒரு மாட்டிலிருந்து நல்லா பாலை அதிகப்படுத்தணும்னா எந்த மாதிரி நம்ம பண்ணால் பால் எச்சு வருங்க?
மாடுல கொடுக்குற தீவன அளவை குறைக்கக்கூடாதுங்க. ஒரே மாதிரி கொடுத்துட்டு இருக்கணும். மினரல் மிக்ஸு, கால்சியம் டானிக் மாதத்தில் தவறாம கிட்டத்தட்ட ஒரு 20 நாளைக்காக நம்ம கொடுக்கணும். அப்போ தான் மாடு வந்து ஆரோக்கியமாக நல்லா இருக்குங்க.
நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்த்தீங்கன்னா, இப்போ ஒரு ஒரு மாட்டிலிருந்து எவ்வளோ பால் கறக்குங்க? இப்போ டோட்டலாக எப்படி உங்களுக்கு அப்ராக்சிமேட்டாக வருதுங்க?
நம்ம எப்படி இருந்தாலும் ஒரு மாடு பார்த்தீங்கன்னா ஒரு 10 லிட்டர் குறைவில்லாமல் கறக்கணும் ஒரு வேலைக்கு. தீவனம் ஒரு நாளைக்கு நம்மளுக்கு பற்றாக்குறையாக போட்டோம்னா கண்டிப்பாக கம்மியாகுங்க. ஆவரேஜ் கடைசி பார்த்தீங்கன்னா ஒரு 4 லிட்டர் ரேஞ்சுக்காக நம்ம கறந்தா தான் நம்மளுக்கு வந்து வருமானத்துக்கு சரியாக இருக்குங்க. இல்லாட்டி அது நஷ்டம் தான் ஆயிருங்க.
இப்போ வறட்சியான காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தீனி சரியாக கிடைக்காது. ஸோ அந்த மாதிரி இருக்கும்போதெல்லாம் பால் ட்ராப் ஆகுது. அது எப்படி?
கண்டிப்பாக ட்ராப் ஆக தான் செய்யுங்க. வெய்ய காலத்துலலாம் பார்த்தீங்கன்னா தீவனம் வெளியே வெட்டிட்டு வர்றது கிடைக்காது. நம்ம வேறு ஏதோ ஒன்று யூஸ் பண்ணுறப்போ அது ரெகுலர் தீவனத்துலேருந்து மாறுறப்போ கண்டிப்பாக மாட்டுக்கு 2 லிட்டரு 1 லிட்டரு கண்டிப்பாக கம்மியாகுங்க.
இப்போ தீவனம்லாம் நீங்கள் வெளியே தான் வாங்குறீங்களா இல்லை நீங்கள் சொந்தமாக தோட்டத்துலேயே?
நம்ம சொந்த தோட்டத்துலன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 2 மாதம் ஒரு மாதம் அப்படி தான் இருக்குங்க. இருக்கிற மாடுகளுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா வெளியே தான் வாங்கி போட்டால் தான் நம்மளுக்கு முடியும். இல்லாட்டி நம்ம தோட்டத்தில் வர்றது பத்தாதுங்க.
இப்போ வெளி வாங்கினாலும் காசுக்கு வாங்கி இதெல்லாம் பண்ணும்போது உங்களுக்கு இந்த பிஸ்னஸ் கட்டுப்படி ஆகுதுங்களா?
ஒரு மாதம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பிரச்சனையாக தான் இருக்குது. அது அப்புறம் அடுத்த மாதம் எப்படியோ கொஞ்சம் அப்படியே ரொட்டேஷன் ஆகிக்கும், ஒன்றும் தப்பல்ல இல்லைங்க.
பால் கறந்து நீங்கள் டைரெக்டாக சேல்ஸ் பண்ணுறீங்களா இல்லை இங்கேயே வந்து யாரும் எடுத்துக்குவாங்களா?
இல்லை, பாலாம் சொந்தமாக கொண்டு போய் இந்த புளியம்பட்டின்னு ஒரு பஞ்சாயத்து இது இருக்குங்க, ஊர் இருக்குங்க. அங்கே கொண்டு போய் வீடு வீட்டு வீட்டு சப்ளை தாங்க எல்லாம் வீடு வீடாக கொண்டு போய் ஊற்றிட்டு வந்துடுவாங்க.
இப்போ டைமிங்ஸ் எல்லாம் எந்த மாதிரிங்க? எப்போ இருந்து ஸ்டார்ட் பண்ணுவீங்க?
காலையில் ஒரு 7 மணிக்கு போனோம்னா ஒரு 9:30 மணி 10 மணி ஆயிருங்க. சாயங்காலம் ஒரு 6 மணிக்கு போனோம்னா ஒரு 8:30 அந்த ரேஞ்ச் ஆயிருங்க.
கிட்டத்தட்ட ஒரு 15-20 மாடு வச்சுருக்கீங்க.
ஆமாங்க
இப்போ எப்படி ஒரு ஃபங்க்ஷனுக்கே போகிறதுனால பயங்கர ரிஸ்க். இது எப்படி அதை
ஆமாங்க. ஒரு ஆள் இங்கே வீட்டில் இங்கேருந்து ஆகணும், ஒரு ஆள் மட்டும் வெளியே போக முடியும். 2 பேர் போகணும் கட்டாயத்துக்கு பார்த்தீங்கன்னா வேறு யாராவது கொண்டு வந்து இங்கே நம்ம பார்க்கறதுக்கு விட்டுட்டு தான் போக முடியும். முக்கியமான ஃபங்க்ஷனெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஆள் இங்கே வேறு ஒரு ஆள் இங்கே பார்த்து ஆகணும், வச்சுட்டு தான் போவாங்க.
மாட்டு பால் வந்து எப்படி ப்ரைஸ் எல்லாம் ஃபிக்ஸ் பண்ணுறீங்க லோக்கலில்?
எல்லாம் ஒரே மாதிரி தாங்க. எல்லாத்துக்கும் ஒரு லிட்டரு பார்த்தீங்கன்னா 50 ரூபான்னு ஊற்றிட்டு இருக்கிறாங்க. இப்போ
நீங்கள் எப்போவாச்சும் ஒரு நாள் இந்த பிஸ்னஸ் விட்டே போயிடலாம், என்னால் முடியலடா சாமி அப்படின்லாம் தோணியிருக்குங்களா?
தோணுங்க. ரொம்ப வந்து ஏதோ உடம்புக்கு சரியில்லை முடியல அப்படின்னா பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு ஆள் நின்னாலே கொஞ்சம் ட்ராப் ஆகுங்க வேலையெல்லாம். அந்த டைமில் பார்த்தா ரொம்ப சங்கடமாக இருக்குது. யார் இதெல்லாம் முடியறதில்ல, இத்தனை மாடு ஒரு இத்தனை மாடு இது சமாளிக்க முடியல, என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசனை தோணுங்க. இருந்தாலும் அது ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் அப்படி நினைப்போம். அப்புறம் அதை விட்டு மறந்து போன வேலை செய்ய ஆரம்பிச்சா அப்புறம் அதையெல்லாம் நினைக்க மாட்டேங்க.
ஃபர்தராக இந்த பிஸ்னஸை வந்து நீங்கள் பெருசு பண்ணலாம் அப்படின்னு எதுவும் ஐடியா இருக்குங்களா?
பண்ணணும் தான் இருக்குங்க. ஆனால் இப்போ மழை பார்த்தீங்கன்னா ரொம்ப குறைவாக இருக்குது. தீவன பிரச்சனைகள்லாம் ஜாஸ்தி வருதுங்களா. இப்போவே தீவன பிரச்சனை தான் வந்துட்டு இருக்குங்க. வெளியில் போய் வெட்டலாம் இப்போ பிடிக்கலான்னா அது தீவனமெல்லாம் ரேட் ஏறிக்கிட்டே போயிட்டு இருக்குது. அதனால பார்த்தீங்கன்னா வேண்டாம், இருக்கிறத வச்சு பண்ணிக்கலாம் போகுது. ஏன்னா அது காலையில் 3:30 மணிலேருந்து நைட் 8:30 மணி வரைக்கும் வேலை செய்கிறப்ப பார்த்தீங்கன்னா டயர்ட் ஆகிக்குது. இதுக்கு மேலே பெருசு பண்ணணும்னு இன்னும் வேலை ஜாஸ்தி ஆயிரு அப்படின்ட்டு அந்த ஐடியா இல்லைங்க. போது இருக்கிறத வச்சு பண்ணால் போதுன்ட்டு இருக்கேன்.
இப்போ இந்த ஒர்க்கை வந்து நீங்கள் ஃபேமிலியாகவே தான் பண்ணிட்டுருக்கீங்களா?
ஆமாம், இது நானும் வீட்டில் அப்பா அம்மா பசங்கள்லாம் இப்போ காலேஜ் படிச்சுட்டு இருக்கிறாங்க. அவங்க வந்தாலும் அவங்க செய்வாங்க, எல்லா வேலையும் செய்வாங்க. ஏன்னா ஒரு ஆள் செய்ய முடியாதுங்க. இப்போ இன்னொரு பொண்ணுங்க வேலைக்கு வந்துட்டு இருக்கு, அவங்க சாப்பாடுக்கு போயிருக்கிறாங்க. அவங்களும் ரெகுலராக வந்துடுவாங்க. ஒரு மாடு 2 மாடுனா ஒரு ஆள் பார்த்துக்கலாம். ஒரு மாடுங்கிறப்ப வந்து கிட்டத்தட்ட ஒரு 4 பேர் வேலை செஞ்சால் தான் வேலை முடியுங்க. இல்லாட்டி கண்டிப்பாக செய்ய முடியாது.
நீங்கள் எப்படிங்கக்கா இவருக்கு நல்லா சப்போர்ட்டிவாக எந்த மாதிரி சப்போர்ட்லாம் பண்ணுறீங்க?
காலையில் இவரோட சேர்ந்து பால் கறப்பேங்க, தீவனம் போடுவேன், எல்லா வேலையும் ஷேர் பண்ணிக்கிறேன். இவர் இல்லைன்னா அப்புறம் இங்கே பார்த்துக்கிறேங்க. அவர் தட்டு வெட்ட போனால் அப்புறம் ஃபுல்லு ஒர்க்கு நான் தான் பண்ணுவேன்.
இப்போ சப்போஸ் இப்போ அண்ணா வந்து வெளி சைடு ஃபங்க்ஷன் அந்த மாதிரிலாம் போகிற சுச்சுவேஷன் இருக்கும்போது இது எப்படி நீங்கள் பிளான் பண்ணி அரேஞ்ச்மெண்ட் பண்ணுறீங்க?
ஃபஸ்ட்டே பிளான் பண்ணிக்குவாங்க. நாங்களே நேற்று ஒரு மணி நேரம் முன்னாடியே எழுந்திரிச்சு அதுக்கு தகுந்த மாதிரி நானே எல்லா வேலையும் முடிச்சிடுவேங்க.
மார்னிங் டைம் எப்படி ஸ்டார்ட் பண்ணுவீங்க work plan?
Morning time function மத்தியானம் அது மாதிரி ஈவினிங் தான் வருதுங்க. அதனால் காலையில் எப்போவுமே நேரத்துலேயே 3:30க்கு எழுந்திரிச்சி நேரத்துலேயே வேலையை முடிச்சிடுவோம்.
ஈவினிங் தான் கலெக்ட் பண்ணணுங்க.
இப்போ புதுசாக ஒரு தொழிலுக்கு ஒரு யங்ஸ்டர் வராங்கன்னா உங்களோட சஜஷன்?
முதல்ல ஆரம்பிச்சோன்னே 10 மாடு 20 மாடு புதுசாக போய் எங்கேயும் வாங்கிட்டு வரக்கூடாதுங்க. நம்ம ஒரு 4 மாடு அளவாக வச்சு பார்த்துட்டு எப்படி அதை பராமரிப்பு பண்ணுறது, அதுக்கு தீவனம் அந்த மாதிரி கொடுக்குறது அப்படிங்கிறத பார்த்துட்டு நம்ம ஆரம்பிக்கணுங்க. ஒரே மட்டும் போய் நம்ம வெளியெல்லாம் வாங்கினோம்னா மாடுகள் எந்த கண்டிஷன் எப்படி இருக்குது, நோய் இருக்கா இல்லையா, அது எப்படிங்கிறது நமக்கு தெரியாது. நம்மகிட்ட இருந்து நம்ம அதுக்கு உண்டான பிரச்சனைகளை தெரிஞ்சுட்டு அடுத்து நம்ம வாங்கிட்டு வந்தாலும் அதில் பிரச்சனை இருந்தாலும் நம்ம அதை தெரிஞ்சால் தான் இது பண்ண முடியும், நல்லா பண்ண முடியும். அதனால் பார்த்தீங்கன்னா எடுத்தோன்னே 10 மாடு 20 மாடு வாங்குற இது வேண்டாங்க.
ரீசெண்டாக கூட இந்த இன்ஸ்டாகிராம்லாம் 10 மாடு வச்சிருந்தா 10 லட்சம் 20 லட்சம் சம்பாதிக்கலான்னு ரொம்ப ஆசை வார்த்தையெல்லாம் கூறுறாங்க. அவங்களுக்குலாம் என்ன ஐயா சொல்கிறீங்க?
எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் அதெல்லாம் சொல்லிக்கலாங்க. பெருசாலாம் அதில் சம்பாரிச்ச மாதிரி தெரில. அளவாக இருக்கிறத வச்சு ஒரு வெளியே வேலைக்கு போகிறத நம்ம இங்கேருந்து சம்பாதிக்கிறோம், நம்ம வீட்டிலேருந்து, அவ்வளோதான்.
இப்போ லேட்டஸ்ட்டாக ஒவ்வொரு ஃபீல்டுலேயும் டெக்னாலஜி அப்கிரேட் ஆகிட்டே இருக்குது. இதில் வந்து டெக்னாலஜிங்கிறது ஏதோ ஒன்று கொண்டு வந்திருக்கீங்களா?
கொண்டு வரலாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா மிஷினில் கறக்குறாங்க. கையில் கறந்துட்டு இருந்தால் முதல்ல இப்போ மிஷினில் கறக்குறோம். சாணி வலிக்கிறதுக்கு அட்வான்ஸாக அது இந்த சைலேஜ் அந்த மாதிரிலாம் வந்துருச்சுங்க. சாணி வலிக்கிறது அதுக்கு மிஷின் வந்துருச்சுங்க. தட்டு நறுக்கிறதா மிஷின் இருந்துட்டு இருக்குங்க, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்ம மாநிலத்தில் வந்து பெருசாக தெரில, வெளியே எங்கேயாவது இருக்குங்க. நம்ம சைடில் பண்ணுற ஐடியாவில் இல்லைங்க இதுக்கு மேலே.
இது எல்லாமே எந்த மாதிரி ப்ரீடுங்க இந்த மாடு எல்லாமே?
இது பார்த்தீங்கன்னா ஹெச்எப்பு, ஜெர்சி, ஜெர்சி கிராஸு இங்கே எல்லாமே இருக்குன்னு கலந்து வச்சுருக்கேங்க.
நாட்டு மாடு அதிகமாக யூஸ் பண்ணுறது.
நாடு மாடு இல்லைங்க. Expertisor நேயர்களுக்கு நன்றி.